Thaiveedu, August 2025. செம்மணி புதைகுழிகளும் வரலாற்று பாடங்களும். எழுதியவர் சிவா முருகுப்பிள்ளை. வாசிப்பவர் தர்ஷினி உதயராஜா. ஈழ விடுதலை போராட்டத்தின் மையப்புள்ளியாக இலங்கையில் வாழும் தமிழ் பேசும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான பேரினவாதத்தின் ஒடுக்குமுறையே இருந்து வந்திருக்கிறது. இது வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் வெளிப்பட்டு வந்திருக்கிறது. தமிழ் பேசும் மக்கள் என்ற போது அது வடக்கு கிழக்கில் அதிகம் செறிந்து வாழும் தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் மற்றும் மலையகத்தை அதிகம் மையப்படுத்தி வாழும் மலையக மக்கள் என்றாக மூன்று பிரதான பிரிவுகளை தன்னகத்தே கொண்டிருக்கிறது. இவர்களை இணைப்பது மொழியாக இருந்தாலும் மதம், பண்பாடு, கலாச்சாரம் மற்றும் வாழ்விடம் என்பவற்றில் தனித்தன்மைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் பேரினவாதிகள் இவர்களை மொழி சிறுபான்மை மக்களாகவே கையாண்டு ஒடுக்க முற்பட்டனர், இன சுத்திகரிப்புக்கு உள்ளாக்க முற்பட்டனர். இலங்கையில் எழுச்சி பெற்ற சிங்கள பேரினவாதம் பௌத்தம் என்ற மதவாதத்தையும் இணைத்தே தன் ஒடுக்குமுறை பயணத்தை தொடங்கியிருந்தது. அநாகரிக தர்மபால காலத்து சிந்தனைகள் இதன் மைய ஓட்டங்கள். அதன் தாக்கம் பேரினவாதத்தை கையாண்ட அரசியல் தலைவர்கள் பௌத்தத்துக்கு அப்பால் உள்ள தமது பிறப்பின் அடிப்படையிலான மத அடையாளங்களை மறைத்து அல்லது மறந்து பௌத்தர்களாகவே காட்டிக்கொண்டு முன்னேறிய வரலாற்றை இலங்கை கொண்டுள்ளது. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் பேசும் மக்கள் அப்பிரதேசத்தை தொடர்ச்சியான நிலப்பரப்பை வாழ்விடங்களை கொண்டு தமது தாயகம் என்ற உணர்வுடனேயே வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் இந்த வாழ்விட தொடர்ச்சியை இல்லாமல் செய்யும் செயற்பாடுகளையே சிங்கள பௌத்த பேரினவாதம் முதலில் செய்து வந்துள்ளது. இதன் வெளிப்பாடுகள்தான் கிழக்கின் எல்லை கிராமங்களில் உருவாக்கப்பட்ட திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள். இதன் உச்ச வடிவங்களை நாம் அம்பாறையிலும் திருகோணமலையின் சேருவாவலையிலும் டொலர் ஃபார்ம், கென்ட் ஃபார்ம் பகுதிகளிலும் கண்டுகொள்ள முடியும். இது படிப்படியாக ஏனைய பல எல்லை பகுதிகளுக்கும் விஸ்தரிக்கப்பட்டது. இந்த எல்லை பிரதேசங்களிலேயே அதிகம் தமிழ் பேசும் மக்கள் இலங்கை அரச படைகளாலும் அவர்களின் ஆதரவு காணியர்களாலும் துரத்தப்பட்டனர், கொல்லப்பட்டனர் அல்லது கொன்று புதைக்கப்பட்டனர், எரிக்கப்பட்டனர். உண்மையில் பேரினவாதத்தின் கோர தாண்டவத்துக்கு அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களாக கிழக்கு மாகாண பகுதிகளை குறிப்பிட்டு சொல்லலாம். அங்கு எண்ணற்ற கொலைகளும் அது சார்ந்து தோண்டப்படாத புதைகுழிகளும் விரவி காணப்படுகின்றன. உண்மையில் பேரினவாதத்தின் உச்சங்களை தொட்ட இடங்களாக கிழக்கு மாகாணமே அதிகம் காணப்பட்டது, இன்னும் காணப்படுகிறது. இன்று செம்மணி புதைகுழி அதிகம் கவனத்தை கோரி நிற்கிறது. அது இன்னும் முனைப்பு பெற வேண்டியதொன்றாகவே காணப்படுகிறது. அத்தகைய முனைப்பு இலங்கை தமிழர்கள் வடக்குக்குள், அதுவும் யாழ்ப்பாணத்துக்குள் சுருக்கப்பட்டு அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது. அதற்காக செம்மணி படுகொலைகளை சாதாரணமாக கடந்து போகுமாறு இந்த பத்தி சொல்ல முற்படுவதாக அவசர முடிவுக்கு வர வேண்டாம். தமிழ் பேசும் மக்களுக்கு எதிரான இலங்கை இராணுவத்தின் கொலைகளுக்குள் செம்மணியும் பிரதான பாத்திரத்தை வகிக்கிறது. எப்படி வெலிக்கடை சிறை படுகொலை பிரதான பங்கினை வகிக்கின்றதோ அதேபோல் இதுவும் மிக முக்கியமானது. ஆனால் கிழக்கில் சத்துருக்கொண்டான், கொக்கட்டிச்சோலை, வீரமுனை, குருக்கள் மடம், மூதூர் போன்ற பகுதிகளில் நடைபெற்ற வகைதொகையில்லா பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் படுகொலைகள் செம்மணியில் தோண்டப்படும் புதைகுழி மண்ணுக்குள் மறைந்து போகக்கூடாது என்பதற்கான சுட்டிக்காட்டலாகவே இந்த பதிவை முன்வைக்க விரும்புகின்றேன். பேரினவாதம் தமிழர்களின் பிரச்சினையை வடக்குக்குள், குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்குள் சுருக்கிவிடும் சதி செயற்பாடுகளுக்கு துணையாக நாம் வாய்க்கால் வெட்டி வரப்புகளை கட்டிவிடக் கூடாது என்பது இங்கு முக்கியமான விடயம். செம்மணியை நீர்த்து போகச் செய்வது என்ற வாதங்களுக்கு அப்பால் அதனுடன் இணைந்த பல புதைகுழிகள் கிழக்கிலும் உண்டு, அவையும் கண்டுகொள்ளப்பட வேண்டும். அதாவது கிழக்கில் நடைபெற்ற அதிகம் கருத்தில் எடுக்கப்படாத கொலைகள், நசுக்கப்பட்ட குரல்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கான குரலாகவே இப்பதிவினை முன்வைக்கிறேன். பேரினவாதம் இலங்கை தமிழர்களின் பிரச்சினையை வடக்குக்குள் மட்டுமே என்ற தோரணையின் வெளிப்பாடுகளை யுத்தத்தின் பின்னரான காலகட்டத்தில் அதிகம் வெளிப்படுத்த தொடங்கியிருப்பதனை அவதானிக்க முடிகிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் வடக்கின் வசந்தமாகவும் கிழக்கின் உதயமாகவும் தனித்தனியான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தன. உண்மையில் வடக்கு கிழக்கு இணைப்பு என்பதே தவறான பார்வை. அதனை தமிழ் பேசும் தரப்பு வரலாற்றில் எப்போதும் ஆணித்தரமாக முன்வைக்கவில்லை. சரியாக சொன்னால் வடக்கையும் கிழக்கையும் பிரித்து பார்க்காதீர்கள் என்ற அரசியல் முன்னெடுப்பினையே அவர்கள் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஈழ விடுதலை போராட்டத்தின் முக்கிய காலகட்டமான 1980களில் இந்த விடயம் அதிகம் முன்னிலை பெற்றிருந்தாலும் காலப்போக்கில் பின்னுக்கு தள்ளப்பட்டு வடக்கு கிழக்கு இணைப்பாக முன்னிலை பெற்றது. பின்பு அது அரசியல் அமைப்பில் 13வது திருத்தச் சட்டத்தின் மூலம் வடக்கும் கிழக்கும் இணைக்கப்பட்டமை வரலாற்றில் அவை பிரிந்தே இருந்தன என்பதான மாயையை கட்டவிழ்த்துவிட்டது. வடக்கும் கிழக்கும் மொழியால், பண்பாட்டால், கலாச்சாரத்தால் இணைந்தே இருந்தன என்பது மறுதளிக்கப்பட்டு தற்போது புதிதாக இணைக்கப்படுவதாக சட்ட வரைவாக்கம் என்ற உச்ச அரசியல் அமைப்புக்குள் வந்துவிட்டது. நிர்வாக ரீதியாக வடக்கு மாகாணம், கிழக்கு மாகாணம் என்னும் இரு மாகாணங்கள் இருந்தாலும் உரிமைகள் மறுக்கப்படும் மக்களின் உணர்வில் இவ்விரு மாகாணங்களும் ஒன்றாக இருந்ததே வரலாறு. ஆனால் ஈழ விடுதலை போராட்ட காலத்தில் கிழக்கு புலிகள், வடக்கு புலிகள் என்பதாக பிரபாகரன், கருணா போன்றவர்களிடையேயான பிளவு வடக்கும் கிழக்கும் தனித்தனி என்ற தோரணையினை ஏற்படுத்திவிட்டது. இதற்கு அப்பால் சென்றால் இலங்கை தமிழரசு கட்சி அரசியல் முன்னெடுப்பில் முஸ்லிம் மக்களை ஒதுக்கியதால் அவர்கள் தங்களுக்கான தனித்தலைமை வழியை உருவாக்கி கிழக்கின் அம்பாறையை முஸ்லிம்களுக்கான தனியலகு என்ற சிந்தனை போக்குக்கு உள்ளாகிவிட்டனர். இவற்றை சரி செய்வதற்கான அணுகுமுறைகளை தமிழ் மிதவாத தலைமைகளும் ஈழ விடுதலை அமைப்புகள், குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளும் முன்னெடுக்கவில்லை என்பது வருத்தத்துக்குரிய விடயமாகும். மாறாக சிறுபான்மையின மக்கள் ஒன்றுபட்டு நிற்பதற்குரிய ஏதுக்களை தமிழ் கட்சிகளும் சரி, முஸ்லிம் கட்சிகளும் சரி உருவாக்காமல் தங்களுக்குள் பிரிந்து நின்று செயலாற்றும் போக்கும், தங்களின் அரசியல் லாபங்களுக்காக சிறுபான்மை மக்கள் ஒன்றுபட்டு நிற்பதனை திட்டமிட்டு தடுத்து நிற்கும் செயற்பாடும் சிறுபான்மை மக்களின் பலத்தினை குறைப்பாக்கம் செய்தே வந்திருக்கிறது. இந்நிலையில்தான் செம்மணியில் தோண்டப்படும் புதைகுழிகள் கிழக்கில் நடந்த இனப்படுகொலைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை குறைத்துவிடும் அபாயம் இருப்பதனை உணர வேண்டியதாகிறது. தற்போது செம்மணியின் உண்மை வெளிச்சத்துக்கு வருவதற்குரிய சாத்தியம் உருவாக்கப்பட்டது போன்றே கிழக்கின் படுகொலைகள் வெளிச்சத்துக்கு வர வேண்டும். அங்கு புதைந்து போயிருக்கும் உயிர்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும். இதற்கு சிறுபான்மை கட்சிகள் இன மத பேதங்களை கடந்து ஒன்றிணைய வேண்டும். ஒன்றிணைந்து மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கு கிழக்கின் உண்மைகளை எடுத்துரைத்து அவர்களின் கவனத்தினை அங்கும் திருப்ப வேண்டும். ஆனால் இதில் நாம் கவனிக்க வேண்டிய விடயம், எங்களுக்கான எல்லா தீர்வுகளையும் சர்வதேசம் பெற்றுக் கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் நாம் இன்று வரை இருப்பது சரியானதா என்பது. காசாவில் பலஸ்தீன மக்களுக்கு சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் பெற்றுக் கொடுக்காத தீர்வை செம்மணியின் புதைகுழிக்கோ கிழக்கிலும் ஏனைய இன்னும் பல பகுதிகளில் தோண்டப்படாதிருக்கும் புதைகுழிகளுக்கோ பெற்றுத்தரும் என்று நம்புவது எவ்வளவு பொருத்தமானது. சமகால உலக வரலாற்றில் நடைபெற்று வரும் இன அழிப்புகள் குறித்து எந்த கரிசனையும் இல்லாமல் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் மௌனம் காத்து வருவதனை நாம் கண்டுகொண்டும் அவர்களை நம்பியிருப்பது பொருத்தமான ஒன்றாக அமையாது. ஆனால் தற்போது நாட்டை பொறுப்படுத்தியுள்ள அரசு தரப்பின் கடந்த கால வரலாறு ஏறக்குறைய தமிழர்களின் பாடுகளை ஒத்ததாக இருப்பதனால் எங்களின் வலிகளை அவர்கள் உணர்ந்து கொள்ளும் வண்ணம் அவர்களை அணுகி அவர்கள் மூலம் இன அழிப்பின் உச்சமாக திகழ்ந்த கடந்த காலத்தில் அரசாட்சி செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும் இறந்து போனவர்களுக்கான நீதியினை பெற்றுக் கொள்வதற்காகவும் முயற்சிகளை முன்னெடுப்பு செய்யலாம். சர்வதேசம் எமக்கான தீர்வை பெற்றுத்தரும் என்று அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக இல்லாது ராஜதந்திரத்துடன் நாம் காய் நகர்த்தியாக வேண்டும். இதற்கு வடக்கு கிழக்கு என்றில்லாமல் இலங்கையில் தமிழ் பேசும் மக்கள் வாழும் பகுதிகளில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வந்த இன அழிப்பு செயற்பாடுகளை கண்டடைந்து அவற்றினை வெளிக்கொண்டு வருவதன் மூலம் இலங்கையில் தமிழ் பேசும் மக்களுக்கு எதிராக நிகழ்ந்த அனைத்து கொடுமைகளையும் வெளியுலகத்துக்கு கொண்டு வர முடியும். இதற்கு தமிழ் பேசும் மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அனைத்து கட்சிகளும் தங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ள கசப்புகளை கைவிட்டு ஒன்றாக நின்று ஒருமித்த குரலில் பேச வேண்டும். நன்றி.